அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். இன்னும் சில நாட்கள்ல புத்தாண்டானது தொடங்க இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டுல சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்ற மூன்று விதமான அற்புத கிரக நிகழ்வுகளும் கிரக பெயர்ச்சிகளும் நிகழப்போகுது. இந்த கிரக மாற்றங்கள் பல ராசிகளுக்கு நல்ல பலனை தரப்போகுது. அதுலேயும் முக்கியத்துவம் வாய்ந்த சனி பெயர்ச்சியால அதிர்ஷ்டம் பெறப்போற ராசிக்காரர்கள்ல இந்த சிம்ம ராசிக்காரர்களும் ஒருத்தர். என்னென்ன நற்பலன்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போறோம். ஜோஷியத்துல நீதிமான், கர்மக்காரன் அப்படின்னு அழைக்கப்படுறவர் தான் சனி பகவான். நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு நற்காரியங்களுக்கும் ஒவ்வொரு கர்ம வினைக்கும் ஏற்ப நற்பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். ஒன்பது கிரகங்கள்ல சனி பகவான் மட்டுமே ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயரும் சிறப்பு வாய்ந்த கிரகமா பார்க்கப்படுது. சனி பெயர்ச்சி அப்படின்றது ஜோஷியத்துல ரொம்பவே முக்கியமான ஒரு நிகழ்வா கருதப்படுது. ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு சனியானது பெயர்ச்சி அடையும் பொழுது சில ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி சனி திசை தொடங்குறது வழக்கம். தற்போது கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சி அடைய போகிறாரு. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த வகையில அமைய போகுது, இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது அப்படின்றத தான் இந்த வீடியோல இன்னைக்கு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆறு மற்றும் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் வீட்டில் எட்டாம் வீட்டில் நுழையிறதால சிம்ம ராசிக்காரர்களுக்கு கந்தக சனி காலம் தொடங்கும். இந்த சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்துல உங்களுடைய ஆரோக்கியத்துல நீங்க சிறப்பு கவனம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்படுத்தும். ஏன்னா இது சில நாட்பட்ட நோய்கள் உருவாக காரணமா இருக்கலாம். சிறிய நோயை கூட அலட்சியப்படுத்துறதை தவிர்க்கிறது நல்லது. இதனால பெரிய நோய்க்கு இரையாக ஆக போறீங்க. இதே நேரத்துல நீங்க உங்களுடைய கடனை திருப்பி செலுத்துறதுல வெற்றி பெறுவீங்க. இந்த நேரத்துல கடனை அடைக்க எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. நோயை எதிர்த்து போராடும் ஆர்வத்தை வளர்த்து கொள்வீர்கள். நீங்க நீதிமன்ற வழக்குகள்ல வெற்றி பெறுவீங்க. ஆனா உங்களுடைய பணம் நிறைய செலவழிக்கப்படும். இந்த நேரத்துல எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கலாம். உங்கள் மாமியாரை நீங்க மறுபடியும் மறுபடியும் சந்திப்பீங்க மற்றும் சில சிறப்பு பிரச்சனைகள் அவங்களோட விவாதிக்கப்படலாம். இங்கு அமர்ந்திருக்கும் சனி பகவான் உங்கள் பத்தாம் வீடு, இரண்டாம் வீடு மற்றும் ஐந்தாம் வீட்டை பார்க்கறதால பணியிடத்துல ஏற்றத்தாழ்வுகளை சந்திப்பீங்க.
ஆனா நிதானமா இருந்து கடினமா உழைக்கிறதால பணியிடத்தில் வெற்றி கிடைக்கும். ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்கள்ல பணியிடத்துல ஏற்றத்தாழ்வுகள் அதிகமா இருக்கும். அதுக்கப்புறமா வரக்கூடிய காலங்கள்ல வெற்றி வாய்ப்பு வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சிம்ம ராசி நேயர்களே, மீன ராசியில சனி பெயர்ச்சி உங்களுடைய ராசியிலிருந்து எட்டாம் வீட்டுல நிகழும். இந்த பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நிகழப்போகுது. மற்றும் சனி ஜூன் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமே மீனத்துல தான் இருக்கும். இந்த பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு அவ்வளவு அனுகூலமானதா இல்லைங்க. அதனால தான் அதிக எதிர்பார்ப்புகளை வளர்த்து கொள்ளாதீங்க. உங்களுடைய முயற்சிகள்ல நீங்க சில தடைகள் மற்றும் தாமதங்களை சந்திக்கலாம். முயற்சிக்கான பலன் உடனடியா கிடைக்க போறது கிடையாது. சனி படிப்பினைய தரக்கூடிய நியாயமான ஆசிரியர். சனியினுடைய பாதகம் தரும் இடத்துல சஞ்சரிக்கிறதால இந்த நேரத்துல சரியான பாதையை தேர்வு செய்யுங்க. குறுக்கு வழியை தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா பின் விளைவுகளை நீங்க சந்திப்பீங்க. தியானம் மற்றும் பிரார்த்தனையை எதிர்மறையை நீக்கும், நேர்மறையை அதிகரிக்கவும் தேவையான அமைதியை கொண்டு வரவும் உதவி செய்யும். இந்த காலகட்டத்துல நீங்க உத்தியோகத்துல மாற்றங்களை சந்திக்க நேரலாம். பணியிடத்துல சின்ன சின்ன சவால்களை எதிர்கொள்வீங்க. நீங்க அர்ப்பணிப்பு உணர்வுடனும் திறமையுடனும் பணியாற்றுனீங்க அப்படின்னா கூடுமான வரையில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காமல் போனாலுமே அந்த பணியில நீங்க நிலைச்சு இருக்க முயற்சி செய்வீங்க. பணியிடத்தில் சக ஊழியர்கள் மூலம் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரலாம். மேலதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்காம போகுங்க. எனவே நீங்கள் உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு அளிக்கக்கூடிய பணிகளை குறித்த காலத்துக்குள்ள முடிச்சு அதை பயனுள்ளதா மாத்திக்கோங்க. ரொம்ப சீக்கிரம் முடிக்கவும் முயற்சி செய்யுங்க. திட்டமிட்டு பணிகளை செய்யுங்க. பதவி உயர்வுகள் தாமதமா கிடைக்கப்பெறும். ஆனா அதற்காக வருந்தாதீங்க. முயற்சி எடுத்து நிலையான முன்னேற்றத்துல கவனம் செலுத்துனீங்கன்னா நீங்க சந்திக்கக்கூடிய சவால்களை வளர்ச்சி மற்றும் வெற்றிக்கான வாய்ப்புகளா மாற்றி அமைச்சுப்பீங்க. இந்த காலகட்டத்துல நீங்க சூழ்நிலையை அனுசரிச்சு செயல்பட வேண்டிய தேவை இருக்கும். உங்களுடைய துணையுடன் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கலாம். அதை பெரிதுபடுத்தாதீங்க. இது உறவை சீர்குலைக்கும். எனவே நிதானமா செயல்படுங்க. பொறுமையுடனும் செயல்படுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது. உங்களுடைய முடிவுல கவனம் தேவை. திருமணத்திற்கு காத்திருக்கிறவங்க இந்த மாதம் தங்கள் துணையை தேடும் முயற்சியில ஈடுபடுவீங்க. உங்களுடைய இலக்குகளை அடைய வெளிப்படையா இருக்கிறது அவசியம். கண்மூடித்தனமா நம்புறது ஏமாற்றத்திற்கு வழிவகுக்கும். எனவே உறவை அமைத்து கொள்றதுக்கு முன்னாடி நன்கு ஆராய்ந்து சிந்தித்து அதற்கப்புறமா முடிவெடுங்க. நெகிழ்வு தன்மையை பேணுங்க. மற்றவங்களுக்கு சிறந்த புரிதலுக்கான இடத்தை கொடுக்க முயற்சி செய்யுங்க. மேலும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பிணைப்பை வலுப்படுத்தி கொள்ள முயல்றது உங்களுடைய உறவை மேம்படுத்துறதுக்கான வழியாக பார்க்கப்படுது. திருமணமான தம்பதிகள் தற்காலிக சவால்களை சந்திக்க நேரலாம். நீங்க நினைக்கிறது போல அல்ல, திட்டமிடுறது போல விஷயங்களும் நடக்காமல் போலாம். எனவே பொறுமையுடனும் பொறுப்புடனும் செயல்படுங்க. கருத்து வேறுபாடுகளை களைந்து பிரிந்துணர்வை வளர்த்து கொள்ளுங்க.
பரஸ்பரம் தேவை அதிகரித்து நடந்து கொள்றது நல்லது. விட்டு கொடுத்து போறவங்க கெட்டு போகிறது இல்லை அப்படின்ற பழமொழியை உணர்ந்து நடந்து கொள்ளுங்க. சமரச மனப்பான்மை உறவில் மோதல்களை தடுக்கவும் பிரச்சனைகளை தீர்க்கவும் உதவி செய்யுங்க. வதந்திகள் மற்றும் தேவையற்ற பேச்சுகளை தவிர்த்துடுங்க. அதுக்கு பதிலாக உங்களுடைய வாழ்க்கை துணையின் கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது ரொம்ப நல்லது மற்றும் அவர்களின் உணர்ச்சிக்கு மதிப்பளியுங்கள். நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் ஒரு இலக்கை அமைச்சு கொண்டு அதன்படி செயல்படுறது நல்லது. செலவுகள் அதிகரிக்கலாம். எனவே செலவு கட்டுக்குள் கொண்டு வர முயற்சி செய்யுங்க. தேவையற்ற செலவுகளை மேற்கொள்ளாதீங்க. சேமிக்கிறதுக்கு சேமிப்பிற்கும் முதலீட்டிற்கும் முன்னுரிமை கொடுக்கறது ரொம்ப முக்கியம். எந்த ஒரு முதலீட்டிற்கும் முழுமையான ஆராய்ச்சி பரிந்துரைக்கப்படுது. எதுலேயும் அவசரப்படாதீங்க. தெளிவாக சிந்திச்சு அதுக்கப்புறமா நீங்கள் எதுலேயுமே முதலீடு செய்யலாம். குறிப்பாக ஷேர் மார்க்கெட் ஒப்பந்தங்கள் மற்றும் பிற வர்த்தக நடவடிக்கைகளில் பெரிய முதலீடுகளை செய்யறதுக்கு முன்னாடி நிதி சார்ந்த நிபுணர்களிடம் ஆலோசனை பெற்று அதுக்கப்புறமா நீங்கள் முதலீடு செய்யறது நல்லது. உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப லாபம் கிடைக்காமல் போகலாம் என்பதால் புதிய முயற்சிகளுக்கு இது சரியான உகந்த நேரமாக தெரியல. மற்றவங்களுக்கு நிதி உதவி வழங்குறதையும் தவிர்த்துருங்க. கடன் கொடுக்கறதையும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா நீங்க தடைகளை சந்திக்க நேரிடும். கொடுத்த பணம் திரும்ப வராது. பொறுப்புடனும் எச்சரிக்கையுடனும் இருங்க மற்றும் உங்கள் நீண்ட கால பொருளாதார நலனுக்கு முன்னுரிமை கொடுக்கறது நல்லது. மாணவர்களா இருக்கிற பட்சத்துல இந்த காலகட்டத்தில் மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். அர்ப்பணிப்பு உணர்வுடன் படிப்பீங்க. மாணவர்கள் சிறப்பா படித்து தங்களுடைய கனவுகளை நனவாக்கி கொள்ள இந்த காலகட்டம் ஏதுவா இருக்கு. என்றாலும் சில சிறிய சவால்களை நீங்க சந்திக்க நேரிடும். இது தற்காலிகமானதை தவிர இதுதான் கடைசியான முடிவு அப்படின்றது எதுவுமே கிடையாது. எனவே உங்களுடைய இலக்குகளை அமைச்சிட்டு அதுக்கு ஏற்றபடியும் அதை நோக்கியும் செயல்படுங்க. சோதனையை கண்டுவிட்டு எதையுமே விட்டுறாதீங்க. வெளிநாட்டில் தங்களுடைய படிப்பை தொடர விரும்புவோர் பல்கலைக்கழகம் அல்லது நிறுவனத்தை பற்றி சாத்தியமான அளவு எல்லா விதமான ஆராய்ச்சிகளையும் செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க போய் சேருங்க. போட்டித் தேர்வுகளுக்கு தோற்றும் மாணவர்கள் தங்கள் தேர்வுல தேர்ச்சி பெறறதுக்கு கொஞ்சம் இல்லை ரொம்பவே கடினமா உழைக்க வேண்டிய தேவை ஏற்படலாம். சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்றதற்கேற்ப உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருந்தாதான் நீங்க சிறப்பா செயல்பட முடியும். உயிரோட இருந்தாதான் வாழ்க்கையை நம்ம அனுபவிச்சு வாழ முடியும். அதனால உங்களுடைய ஆரோக்கியத்தை கூடுமான அளவு கவனமா பாத்துக்கிறது ரொம்ப முக்கியம். எனவே வேலை வேலை அப்படின்னு இருக்காம ஓய்விற்கும் நேரம் ஒதுக்குங்க. முறையான உணவை உட்கொள்றது உங்களுடைய ஆற்றலை நிலையானதா வச்சிருக்கும். வாகனம் ஓட்டுறப்போ கவனமா இருங்க. விபத்துகளை தவிர்க்க அவசரமா வாகனம் ஓட்டுறதை தவிர்க்கணும். சிறிய காயங்கள் கூட மெதுவாதான் குணமடையும். அதுவும் இல்லாம நாட்பட நோய்களை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். மேலும் நீங்க முழுமையா குணமடைய நீண்ட நேரம் ஆகலாம். யோகா அல்லது தியானம் போன்ற செயல்பாடுகள் உங்களுடைய அன்றாட நடவடிக்கைகளின் ஒரு பகுதியா இருக்கணும். இது வலுவான ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும் காரணிகளா செயல்படுது.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சியாக இருக்காரு. இதனால கும்ப ராசியில கண்டக சனி இருந்த சனி பகவான் மீனம் ராசியில அமர்றது மூலியமா அஷ்டம சனியா மாற இருக்காரு. கால புருஷனின் ஐந்தாம் வீடான சிம்ம ராசியில மகம், பூரம், உத்திரம் ஆகிய நட்சத்திரங்கள் அடங்கும். கிரகங்களின் ராஜாவின் சூரிய பகவான் சிம்ம ராசியின் அதிபதியா இருக்காரு. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய இவரால் ஏற்படக்கூடிய பலன்களை பார்த்தோம். இந்த பலன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.